நாளைய பஞ்சாங்கம். அக்டோபர் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. குரோதி வருடம் புரட்டாதி மாதம் பதினெட்டாம் நாள். வளர்பிறை துவிதியை திதி விடியற்காலை அஞ்சு முப்பத்தொன்று மணி வரை, பிறகு திருதியை. சித்திரை நட்சத்திரம் மாலை ஆறு முப்பத்தெட்டு மணி வரை, பிறகு சுவாதி. யோகம் சித்த யோகம். nallaneram ஒன்பது பதினஞ்சு தொடக்கம் பத்து பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று சந்திர தரிசனம். இன்றைய நன்னாளில் புதிய பொறுப்பினை ஏற்க, கிணறு குளம் போர்வெல் அமைக்க, முக்கிய பிரமுகர்களை சந்திக்க நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமியை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.